கிழங்கு முளைச்சிருந்தது, அதை நட்டிருந்தேன். அதுலேருந்து இவ்வளோ பெரிய கிழங்கு நம்மளுக்கு கிடச்சிருக்கு. அது நோண்டி எடுக்கும்போது இது உடஞ்சிருச்சு பாருங்க. இவ்வளோ பெரிய கிழங்கு கிடச்சிருக்கு. இதை வாஷ் பண்ணிட்டு பார்க்கலாம். வந்திருக்கா பாருங்க.
மறுபடியும்.
பாருங்க, கிழங்கு நோண்டி எடுத்துட்டு வந்தாச்சு, கழுவி எடுத்துட்டு வந்தாச்சு. இது பாருங்க, இப்படி பாருங்க வேறு. இது பகம் பதமாக நம்ம எடுக்கணும். நம்மளுக்கு அது தெரியல, அந்த சீசன் கரெக்டாக பார்த்து நம்ம எடுக்கணும். அது தெரியல, அதனால இப்படிலாம் முளைச்சிருச்சு. இதெல்லாம் இப்படி முளைக்குமான்னு எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்க. இதெல்லாம் இப்படி பிச்சுட்டு வச்சிடலாம். இந்த பாருங்க, இதெல்லாம் முளைச்சி வந்திருக்கு பாருங்க. இதெல்லாம் நட்டோன்னு வச்சுக்கோங்க, அப்படியே வச்சுட்டோம்னா நல்லா முளைச்சி வரும். இதெல்லாம் இது இதெல்லாம் திருப்பி எடுத்து நடலாம். நீங்களும் இதே மாதிரி நட்டு பாருங்க. உங்களுக்கு தெரிஞ்சதை பற்றி, இந்த கரண நடவை பற்றி எனக்கு தெரிஞ்சு தெரிஞ்சு நான் முளைச்சி வந்தது வாங்கிட்டு வந்து அதில் நட்டேன். நோண்டினதே கிடையாதுங்க. இது ரெண்டு மூணு வருஷமா அப்படியே இருந்தது. இன்னைக்கு அப்படியே சாஞ்சிருச்சு. சரி நோண்டி பார்க்கலான்னா இவ்வளோ பெருசு கிடச்சிதுங்க. இன்னைக்கு விற்கிற விலைக்கு நம்மளுக்கு எப்படியும் இது ரெண்டு கிலோ இருக்கும்னு நினைக்கிறேன். ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.